இடிக்கிற இடத்த இடிச்சிங்க, உங்களுக்கு வந்து உங்க பையனுக்கு சம்பளம் வருது, கரெக்டு. அப்ப அந்த இடத்துல தப்பான இடத்துல ஏதோ ஒண்ணு பண்ணி வச்சுக்கிறீங்க, அதை கிளியர் பண்ண உடனே உங்க பையன் கிளியர் ஆகிறான்னு தெரிஞ்சிச்சு. இப்ப நீங்க போய் தங்கி இருக்கிற இடம் தப்பான இடமாயிடுச்சு. அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, வாஸ்துல நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க அப்பா அம்மா, அதாவது ஒரு பையனுடைய வளர்ச்சி எங்கே பாதிக்கப்படும்னா அவனுடைய அப்பா அம்மா எங்க தங்கி இருக்கிறாங்களோ. இப்ப நான் ஒரு வீட்டுல இருக்கேன், எங்க அப்பா எங்க அண்ணன் வீட்டுல இருக்காரு. எங்க அண்ணன் வீட்டுல என்ன வாஸ்து குறைபாடு உள்ளதோ அதுதான் என்ன தாக்கும்.
வந்துட்டு நான் போட்டிருக்க வீடு கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பக்கத்துல இருந்த அந்த லெட்டினு, அந்த நான் தங்கியிருந்த அந்த கொட்டாயி, அந்த செப்டி டேங்கு, அது 3யும் எடுத்துருங்கன்ட்டாங்க. அது எடுத்து இப்போ ஒரு 3.5 மாசம் ஆகுது. அதுக்கப்புறம் என் பையன் 4 மாசம் 7 மாசம் ஆகுது பையன் வெளிநாடு போய், திருப்பூர் போய் தான் அவன் போனான். அதுக்கப்புறம் அவன் 3 மாசம் 4 மாசம் பணமே அனுப்பல. நான் என் வீட்டுல இருந்த எல்லாமே இடிச்சதுக்கு அப்புறம் தான் 4 மாசம் ரூ. 40 பணம் அனுப்பணும்.
அந்த மாதிரி வாஸ்துல வந்து அது மிகப்பெரிய ஒரு கடலை விட பெரியதுன்னு சொல்லலாம். கடலுக்கே வாஸ்து சொல்ல முடியும். அப்ப இவங்க பையன், இவங்க அம்மா போய் தப்பான வீட்டுல குடியிருக்காங்க. நல்லா கேட்டுக்கங்க, அம்மா போய் தப்பான வீட்டுல குடியிருக்காங்க. இந்த அம்மாவுக்கு பையன், பொண்ணு கிடையாது. பொண்ணா இருந்ததுன்னா மருமகனை பாதிக்கும், மகளை பாதிக்காது. இதே பேரனா இருந்தானா பேரனை பாதிக்கும். இதுல கணக்கு இருக்கு. இந்த கணக்கை தான் நீங்க கத்துக்கணும் வாஸ்துல. girivalam ஆரம்பிச்சு 12 மாசம் வந்து போன மாசத்தோட நிறைவடைஞ்சது. இது வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு இப்போ நம்ம என்ன பண்றோம், 13வது மாசம் girivalam இந்த மாதாந்திர சிறப்பு கூட்டம் வந்து இப்போ நம்ம துவங்கி இருக்கிறோம். இன்னைக்கு வர வீட்டில் நிறைய பேர் சாமி கும்பிடுவாங்க. இன்னைக்கு வரலட்சுமி நோம்புன்றதுனால நிறைய பேர் கும்பிடுவாங்க. அதனால சில பேர்லாம் லேட்டாக வருவாங்க, சில பேர் வராமல் கூட இருப்பாங்க. நம்ம எப்பவுமே ஆரம்பிக்கிற டைம் நம்ம டைமு 3:41, 3:40 to 3:41 இந்த டைமில் எப்பவுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஆனால் நம்ம வழக்கம் போல் நம்மளுடைய கிரிவல மாதாந்திர பௌர்ணமி சிறப்பு கூட்டத்துடைய வழிபாடு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முக்கியமாக ஒரு விஷயம், நெடுவாக்கோட்டம் எங்கே இருக்கீங்க? வாங்க. நெடுவாக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குமா, பட்டுக்கோட்டை பக்கத்தில். இப்போ பட்டுக்கோட்டை எங்கே இருக்கு? எல்லாம் பக்கம்தான். உங்களுக்கு மன்னார்குடி பக்கம், எனக்கு பட்டுக்கோட்டை பக்கம். எங்கள் வீடு நெடுவாக்கோட்டைன்னு ஒரு ஊர், மன்னார்குடிக்கும் பக்கத்தில், பட்டுக்கோட்டைக்கும் பக்கத்தில். அந்த ஊரில் ஒரு வாட்டி நெடுவாக்கோட்டைக்கு போயிருந்தேன். எங்கள் வீட்டுக்கு தான் வாஸ்து பார்க்க.
இவங்க வந்து ஒரு தப்பான ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி பேஸ்மெண்ட்டுக்கு இந்த பிளிந்த் பீம் வரைக்கும் போட்டாங்க. வேலை நின்றுச்சு, நடக்கலை. அங்கே போய் பார்த்தா அப்புறம் ஒரு ரூம் இடிக்க சொல்லியிருந்தேன். இவங்க தங்கியிருந்த ரூமை இடிச்சிங்களாம்மா? திரும்பி நில்லுங்க. முதல்ல உங்கள் பேர், உங்கள் ஊர், எதுக்காக உங்களை பார்க்க வந்தேன், ஏன் இன்னைக்கு வர சொன்னேன் எல்லாம் முதல்ல இப்போ உங்களுடைய அறிமுகத்தை பேசுங்க.
எங்கள் ஊர் வந்து நெடுவாக்கோட்டை, மன்னார்குடிக்கும் 3 கிலோமீட்ரு. அதில் தான் நான் குடியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு இடம் இப்போ தான் புதுசாக வாங்கினேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு அந்த இடம் வாங்கி. அதுக்கப்புறம் தான் அதில் ஒரு மனை போட்டிருந்தேன். போட்டு வீடும் பேஸ்மட்டம் வரைக்கும் கிளப்பிட்டேன். தப்பான ஏரியாவில் தான் நான் பாத்ரூமே கட்டினேன். ஏன்னா அப்போ நான் அதில் இருந்தேன், குடியிருந்தேன். அதனால எனக்கு வேறு வழி இல்லாமல் கட்டினேன். வீடு கட்டின அப்புறம் நம்ம அதை இடிச்சிருவோம் அப்படின்னு. ஆனால் அது கட்டினதுக்கு அப்புறம் எனக்கு நிறையா பிரச்சனையெல்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறமும் நான் அதை மீறியும் நான் எல்லா கோயிலுக்கும் போய் ஒன்று ஒன்றே அதில் சமாளிச்சுக்கிட்டே பண்ணேன். அப்புறம் இருந்தாலும் நான் சாரை கூட்டுறணும் அப்படின்ட்டு சாருக்கு சொன்னேன். சாரு எனக்கு வரும்போது ஒரு டைம் வச்சாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே எனக்கு முன்னாடியே ஒரு தேதி சொல்லி எனக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு நான் போட்டிருக்க வீடு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பக்கத்தில் இருந்த அந்த லெட்டினு, அந்த நான் தங்கியிருந்த அந்த கொட்டாயி, அந்த செப்டி டேங்கு, அது மூணையும் எடுத்துருங்கன்ட்டாங்க. அது எடுத்து இப்போ ஒரு 3.5 மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் என் பையன் 4 மாதம் 7 மாதம் ஆகுது பையன் வெளிநாடு போய், திருப்பூர் போய் தான் அவன் போனான். அதுக்கப்புறம் அவன் 3 மாதம் 4 மாதம் பணமே அனுப்பலை. நான் இந்த என் வீட்டில் இருந்த எல்லாமே இடித்ததுக்கு அப்புறம் தான் அவன் 4 மாதம் 40 ரூபா பணம் அனுப்பணும். இப்போ சின்ன பிரச்சனை ஒன்று வந்துருச்சு. என்னன்னா அங்கே ஒரு சண்டை வந்து கம்பெனியில் பையன் வந்து இப்போ சென்னையில் இருக்கான். ஒரு வாரம் ஆகுது. போன வெள்ளிக்கிழமை வந்தான். இப்போ நான் சாரை ஃபோன் பண்ணி கேட்கும்போது என்ன பண்ணலாம், என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு வழி வேணும் அப்படின்னு கேட்டு தான் நான் இப்போ வந்திருக்கேன். ஆனால் நான் girivalam வந்துக்கிட்டு இருக்கேன் ரெகுலராக.
இப்போ நான் வீடியோ ஒரு 500 வீடியோ வைங்க, மொத்தம் எல்லா சேனல்லையும் கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வீடியோ இருக்கும். நான் 2021லேருந்து 20லேயே போட்டிருப்பேன். அது சும்மா ஒரு 2-3 வீடியோ இருக்கும். அது 21லேருந்து போடுறேன் கண்டினியூஸாக. இப்போ 25 4 வருஷமாக போட்டுட்ருக்கேன். ஒரு 1000 வீடியோ இருக்கும். அதில் எந்த கோவில், எந்த ஊர், என்னென்ன ஊர்லாம் சொல்லியிருக்கணும், மொத்த ஊரில் முக்கால்வாசி ஊர்
எல்லா ஊரும் நான் போயிருக்கேன். சார் வீடியோ நான் 3/4% பார்ப்பேன்.
பஸ் வசதியே இல்லாத ஊர்.
நைட்டு ஒரு மணி நேரம்னாலும் கண்ணு முழிச்சு சார் வீடியோ பார்த்துட்டு தான் அதுபடியே கரெக்டாக நடப்பேன். அந்த நிமிஷம் ஒரு நிமிஷம் தவறாமல் பண்ணணும்னு நினச்சி தான் பண்ணேன். ஆனால் நல்லா இருந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இப்போ இந்த பிரச்சனை தான், வேறு ஒன்றுமே எனக்கு இல்லை. எல்லாமே நல்லா இருக்கு.
இப்போ பஸ் வசதி இல்லாத ஊர் சொல்லியிருப்பேன், மலை மேல சொல்லியிருப்பேன், குகை உள்ள சொல்லியிருப்பேன். அந்த வீடியோல 3 வருஷத்து வீடியோலாம் முன்னாடி எடுத்து பாருங்க. ஜோதிட ரகசியம்னு ஒரு சேனல்ல நான் சொன்ன கோவில் எல்லாமே வித்தியாச வித்தியாசமா இருக்கும். பெருமாள் வந்து 2 கையும் வச்சு படுத்துட்டு இருப்பாரு. பெருமாள் தலை மேல சிவன் நிப்பாரு, சிவன் தலை மேல பெருமாள் நிப்பாரு. இப்படிலாம் பேசியிருப்பேன் லைவ்ல. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ எல்லாம் பாருன்னா நிறைய பேருக்கு தெரியும். 12 மணிக்கு வியாழக்கிழமை என்னோட லைவ் போவோம். அதுல ஏகப்பட்ட கோயில் சொல்லியிருப்பேன். யாருக்குமே தெரியாத கோயில் தான் சொல்லியிருப்பேன். லிஸ்ட்லேயே இருக்காது. இப்படிலாம் இப்படிலாம் இதெல்லாம் இந்த ஊர்ல ஒரு கோயில் இருக்கா அப்படின்னு லிஸ்ட்லேயே இருக்காது. அந்த மாதிரி கோயில்லாம் பேசியிருப்பேன். எல்லா மேக்சிமம் நான் பேசின முக்கால்வாசி கோயிலுக்கு இவங்க போயிருப்பாங்க. வீட்டுக்கு போறோம், ஒரு இடம் சரியில்லை, இடிக்க சொல்றோம். இடிச்ச உடனே அவங்க பையன் வெளிநாட்டுல இருந்து என்ன பண்றான்னா, 7 மாசமா பணம் அனுப்பல. இடிச்ச உடனே என்ன பண்றான், பணம் அனுப்புறான் அம்மாக்கு. என்ன ஆயிடுச்சு, 4 மாசம் பணம் அனுப்புறான் சிங்கப்பூர்ல இருந்து அம்மாக்கு. இங்க இடிக்கிறாங்க, அவங்களுக்கு பணம் வருது. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, வெளிநாட்டுல இருந்து அவனுக்கு பிரச்சனை ஆகி இந்தியா அனுப்பிச்சிட்டாங்க கம்பெனில. என்ன ஆயிடுச்சு, வெளிநாட்டுல இருந்து சிங்கப்பூர்ல இருந்து ஒரு பிரச்சனையில, சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அந்த நாட்டு ஃபுல்லாவே கேமரா இருக்கும். நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வீட்டுக்கு போற வரைக்கும் கேமரா இருக்கும். அந்த நாடு அப்படி வந்து மெயின்டைன் பண்றாங்க. நீங்க ஒரு ஜிம்முக்கு போயிட்டு ஒரு பையன் சண்டை போட்டு வீட்டுக்கு போயிட்டான், கேமராவை ட்ராக் பண்ணி ஜிம்முல இருந்து வீடு வரைக்கும் போய் பிடிச்சிட்டாங்க. நம்ம கிளைண்டோடைய பையன் தான். ஒரு தேட்டர்ல ஒரு சண்டை, நம்ம கிளைண்டோடைய பையன் தான். தேட்டர்ல இருந்து அவன் வீட்டுக்கு போற வரைக்கும் கேமரா நோட் பண்ணி பிடிச்சாங்க இமிடியட்டா. சும்மா 10 மணி நேரம்லாம் இல்லை, 1 ஹவர்ல பிடிச்சிருவான். சிங்கப்பூர் வந்து அவ்வளோ ஒரு பயங்கரமா இருக்கும். ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி இருக்கும் உள்ள போனீங்கன்னா. அந்த சிங்கப்பூர்ல ஒரு சின்ன பிரச்சனை, பையன் என்ன பண்றாங்கன்னா, இந்த பையனை வந்து சிங்கப்பூர்ல இருந்து அனுப்பிச்சிட்டாங்க, சென்னைக்கு வந்துட்டாப்புல. இப்போ ஒரு வீட்டுக்கு போய் வாஸ்து பார்க்குறோம், ஒரு இடம் சரியில்லைன்னு இடிக்க சொல்றோம், இடிக்கிறாங்க. இடிச்ச உடனே பணம் அனுப்பாத பையன் பணம் அனுப்புறான். பணம் அனுப்பாத பையன் பணத்தை அனுப்பிச்சிட்டான். இப்போ அங்க வாஸ்து கரெக்டா இல்லையா வேலை செய்யுது. இப்போ பணம் அனுப்பிச்சிட்டு இருந்த பையனை வீட்டுக்கே கம்பெனி நிறுவனம் அனுப்பிச்சிச்சு. இப்போ நம்ம இடிச்சதுனால அவன் வீட்டுக்கு வந்துட்டானா, இல்ல இந்த அம்மா அங்கேயே தங்கி இருந்தா இடிக்காம இருந்தா, அதுதான் அவர் சொன்னேன். உங்களுக்கே என்ன தெரியாது எதனால இது நடக்குதுன்னு அவங்களுக்கே தெரியாது. அதனாலதான் நான் போன்ல பேசுறேமா, நீங்க girivalamத்துக்கு வந்துருங்க, உங்க விஷயத்துக்கு ஒரு 4 பேருக்கு சொல்றேன், அவங்களுக்கும் பயனுள்ள தகவலா மாறும், நீங்க எது வந்தாலும் கிளம்பி இங்க வந்துருங்கன்ட்டேன். இப்ப இவங்க தங்கியிருந்த வீட்டிலே இருந்திருந்தா, இவங்க ஒரு வீட்டுல தங்கியிருக்காங்க, அந்த வீட்டை இடிக்க சொல்லிட்டேன். அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு இடம் வாங்குறாங்க, இடத்துல வந்து பிளானை போட்டு வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீடு கட்டுறதுக்கு பக்கத்துல இருந்து ஒரு கொட்டா போட்டாங்க. கொட்டா போட்டு அங்க தங்கி இங்க வேலை நடக்குது. போயிட்டு போயிட்டு வர முடியாது. அதனால தங்கி பக்கத்திலே வந்து தங்கி இந்த வீட்டை வந்து நம்ம கட்டிடலாம் அப்படின்ட்டு என்ன பண்றாங்கன்னா, பக்கத்திலே ஒரு கொட்டாவை போட்டு தங்குறாங்க. நானா பண்ண அந்த கொட்டாவை தான் இடிக்க சொன்னேன்.
உங்களுக்கு வீடுக்கு தடையா இருக்கிற காரணமே நீங்க தங்கி இருக்கிற கொட்டா தான். கொட்டாவை ஃபுல்லா இடிங்கன்ட்டேன். கொட்டாவை வச்சுட்டு எங்க போறதுன்னு கேட்டாங்க. பொண்ணு வீடு இருக்குது, நாங்க பொண்ணு வீட்டுக்கு போமான்ட்டேன். கொட்டா வச்சுட்டு பொண்ணு வீட்டுக்கு போயிட்டாங்க. பொண்ணு வீட்டுக்கு போனதும் பையன் என்ன பண்றான், மாசம் மாசம் சம்பளத்தை அனுப்ப ஆரம்பிக்கிறான். ஒரு 3-4 மாசம் அனுப்பிச்சிட்டான். 5வது மாசம் என்ன பண்றான்னா வீட்டுக்கு வந்துட்டான். எங்க வந்துட்டான்? சென்னைக்கு வந்துட்டான். இப்ப இந்த தப்பு நீங்க யாரும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்ப இந்த கதையை, இவங்க கதையை பேசலான்றதுக்காக தான் எங்களை வர சொன்னேன். நீங்க உட்காந்துருங்க, நான் மறுபடியும் கூப்பிடுறேன். இவங்க போய் என்ன பண்றாங்க, ஒரு தப்பான ஒரு இட கொட்டாயில தங்கி இருந்து வீடு கட்டுறாங்க. அந்த கொட்டாயை இடிக்க சொல்றோம். பையனுக்கு மனநிலை மாறுது, தான் அம்மாவை பார்த்துக்கணும் என்ன வருது. வெளிநாட்டுல இருக்கிறான், கடல் தாண்டி இருக்கிறான், இருந்தாலும் இங்க ஒரு கொட்டா 10க்கு 10 ஒரு கொட்டா வச்சவொடனே அவன் கேரக்டர் மாறுது. அதுதான் வாஸ்துல நம்ம அதிகமா வாஸ்து நம்புற காரணமே அதுதான். இவங்க போய் இவங்க பொண்ணு வீட்டுல உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே அவனுக்கு அங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி அவன் இங்கிருந்து இந்தியா வந்துட்டான். இப்ப பிரச்சனை எங்க இருக்கு? பொண்ணு வீட்டுல. இப்போ நம்ம வீடியோவை ரெகுலரா பாக்குறீங்க, ஃபாலோ பண்றேன்னு சொல்றீங்க, இவ்வளவு கோயிலுக்கு போனேன்னு சொல்றீங்க.
போனோடனே நான் சொல்லிட்டேன் சார், தப்பான படி இருக்கு, என்னதான் பாதிக்க போகுதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
நான் உங்க பொண்ணு வீட்டுக்கும் போகணும்னு சொல்லிட்டேன். நீங்க என்ன பண்ணிருக்கணும்? எங்க பொண்ணு வீடு சரியில்லை சார், இல்ல எங்க பொண்ணு வீடு சரியா இருக்கான்னு நீங்க வந்து பாருங்க சார், இல்ல மேப்பை தரேன், எதனா ஒண்ணு பண்ணிருக்கணும்.
சூழ்நிலை சரியா இல்லை.
சூழ்நிலை காரணம் சொல்லக்கூடாதுமா. ஒரு ஜோதிடத்துல ஒரு விதி இருக்குன்னா 50% மட்டும்தான் கிரகங்கள் அதோடைய வேலையை செய்யும். மீதி 50% நீங்க மனசு வச்ச வாழ்க்கையை வாழ முடியும். 100% கிடையாது. 50% மட்டும்தான் சனி இந்த கிரகம் இதை தான் பண்ணுனா பண்ணும். அந்த மீதி 50% ஒண்ணு இருக்கு, அது உங்களுடைய சொந்த முயற்சி. அதனாலதான் 12 பாவத்தை வச்சு 7 பாவத்தை மாத்தினா இயங்கும் பாவம் இயங்காத பாவம்னு ஜோதிடத்துல நிறைய விதிகள்லாம் இருக்கு. விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா சொல்லுவாங்க. விதியை மதியவனால் வெல்லலாம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதை பத்தி நான் கண்டிப்பா பேசுறேன். இப்போ இவங்க பொண்ணு வீட்டுல போய் உட்கார்றாங்க. பொண்ணு வீட்டுல என்ன ஆயிடுச்சுன்னா, பொண்ணு வீட்டுல ஈசானியத்துல படிக்கட்டு போட்டுக்கிறாங்க, வடகிழக்குல படிக்கட்டு போட்டுக்கிறாங்க. அந்த வீட்டுல இவங்க போய் தங்கி சாப்பிட்டு தூங்குறாங்க. பையனுக்கு அங்க பிரச்சனையாகும். பையன் அங்கிருந்து வேலையை விட்டு நிப்பாட்டி நேரா சென்னைக்கு அனுப்பிச்சிட்டான். இப்ப பையன் சென்னையில இருக்கிறான். இப்ப இவங்களுக்கு தீர்வு சொன்னா என்ன சொல்லுவீங்க? இல்ல இப்ப ஒரு ரெகுலரா வீடியோ பாக்குறீங்கன்னா, நம்ம வீடியோவை ரெகுலரா பாக்குறேன். ஏன்னா நேத்து வந்து எண்ணூருக்கு ஒரு வாஸ்து பார்க்க போறேன். எண்ணூர், சென்னை எண்ணூர்ல அசோக் லைலாண்டு பக்கத்துல ஒரு ஏரியாவுக்கு வாஸ்து பார்க்க போறேன். வீடியோவை பார்த்தே அவங்க இடிச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணி எல்லாமே முடிச்சிட்டாங்க. சும்மா கூப்பிட்டுருக்காங்க என்ன பார்க்கணும்னு. நாங்கெல்லாம் பண்ணியிருக்கோம், உங்க வீடியோவை பார்த்தே பண்ணியிருக்கோம், அதை உங்ககிட்ட நேர்ல காமிக்கணுன்றதுக்காக வர சொன்னாங்க. எனக்கு பயங்கர ஷாக்கிங்.
பயங்கர ஷாக்கிங் எனக்கு. பார்த்தா எல்லாமே முடிச்சிருக்காங்க. எல்லா எல்லா தப்பும் அவங்களே சொல்றாங்க. இது இங்க தப்புங்க, இது இங்க தப்பு, இது இப்படி தப்புன்னு சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு நோட் பண்ணியிருக்காங்க. போன ஒரு தெருவே வந்துருச்சு எண்ணூர்ல நேத்து. அவங்க சித்தப்பா, மாமா, அத்தை மொத்த பேரையும் கூட்டின்னு வந்துட்டாங்க. நாங்க ரோட்ல நடந்து போறோம், 10 பேர் ரோடே எங்களையே பாக்குறாங்க. அந்த மூணு தெருவுல 3 வீடு பார்த்தேன் நேத்து எண்ணூர்ல. கூப்பிட்டது ஒருத்தவங்க, கரெக்ஷன் பண்ணது இன்னொருத்தவங்க, அவங்களும் கூப்பிட்டாங்க. எல்லாம் போய் பார்த்துட்டு வரேன். இப்போ ஒரு வீடியோ நீங்க பாக்குறீங்கன்னா தெளிவா நான் எவ்வளவு நுணுக்கமா சில விஷயத்த சொல்றோமோ அதை கவனிக்கணும். ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி கவனிக்கணும்.
மருமகனும் மாமியாரும் இருக்காங்கல்ல, அவங்க சொன்னோம்னா, சரி நம்ம மாறிடலாம்.
இல்லம்மா நல்லா புரிஞ்சுக்கிங்க. இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு இடம் ஒண்ணு இப்போ கூட விற்கலைன்னா உங்களுக்கு ஆபத்துன்னு சொல்லியாச்சு. இப்ப ரிதன்யான்னு ஒரு பொண்ணு இறந்ததுல திருப்பூர்ல, அந்த வீடையும் வீட்டையும் நான் இப்போ கூடிய சீக்கிரம் போடுவேன். இந்த வீட்டுக்கு போறேன் நான். இதை போக வேண்டியது என்னால போக முடியாத சுச்சுவேஷனு. கண்டிப்பா இன்னும் இந்த மாசம் எண்டுக்குள்ள போயிடுவேன்னு நினைக்கிறேன். கூப்பிட்டு இருக்காங்க, போயிடுவேன். போனேன்னா அந்த வீடு எடுத்து நான் கண்டிப்பா போடுவேன். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஜோதிடத்துக்கும் நியூமராலஜிக்கும் எவ்வளவு பவர் இருக்கோ அதை விட பல மடங்கு முதல்ல வாஸ்துக்கு தான். அதை அடிப்படையா வச்சுதான் எல்லாமே. அதுதான் மூலாதாரம், அதுதான் மெயின். இடிக்கிற இடத்த இடிச்சிங்க, உங்களுக்கு வந்து உங்க பையனுக்கு சம்பளம் வருது, கரெக்டு. அப்ப அந்த இடத்துல தப்பான இடத்துல ஏதோ ஒண்ணு பண்ணி வச்சுக்கிறீங்க, அதை கிளியர் பண்ண உடனே உங்க பையன் கிளியர் ஆகிறான்னு தெரிஞ்சிச்சு. இப்ப நீங்க போய் தங்கி இருக்கிற இடம் தப்பான இடமாயிருச்சு. அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, வாஸ்துல நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க அப்பா அம்மா, அதாவது ஒரு பையனுடைய வளர்ச்சி எங்கே பாதிக்கப்படும்னா அவனுடைய அப்பா அம்மா எங்க தங்கி இருக்கிறாங்களோ. இப்ப நான் ஒரு வீட்டுல இருக்கேன், எங்க அப்பா எங்க அண்ணன் வீட்டுல இருக்காரு. எங்க அண்ணன் வீட்டுல என்ன வாஸ்து குறைபாடு உள்ளதோ அதுதான் என்ன தாக்கும். அதுக்கப்புறம் தான் என் வீடு. அதான் வேறு. அங்கிருந்து தான் நான் வந்தேன். ஒரு மரம் இருக்குது, மரத்துல வேறு செத்து போச்சு. மரத்தோடைய உச்சியில இருக்க இலை எப்படி இருக்கும்? காஞ்சி போயிடும். அப்போ நம்ம எங்க இருந்து வரோம்? சார் எங்க அப்பா வந்து எங்கேயோ இருக்காரு, எங்க தங்கச்சி வீட்டுல இருக்காரு, எங்க அண்ணன் வீட்டுல இருக்காரு, எங்க அப்பா வீட்டுல இருக்காரு, என் தம்பி வீட்டுல இருக்காரு. நான் வாஸ்துபடி சரியான ஒரு வீட்டுல குடியிருக்கிறேன், எனக்கு பெரிய முன்னேற்றம் இல்லை. இதனாலே சில பேர் வாஸ்து நம்ப மாட்டான். நான் வந்து வாஸ்துபடி கரெக்டான வீட்டுல தான் குடியிருக்கிறேன், உச்சத்துல வாசல் வச்சிருக்கிறேன், என் வீட்டுல ஈசானியம் கிளியரா இருக்கு, ஆனா பெரிய லெவல் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நிறைய பேருடைய கேள்விகள் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் நான் மறுபடியும் வீடியோல எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன். எப்பொழுதுமே உங்களுடைய தாய் தந்தை எங்கே வசிக்கின்றார்களோ அதோடைய வாஸ்து அந்த தாய்க்கும் தந்தைக்கும் யார் மேல பாசம் அதிகமா இருக்குதோ அவனை தான் முதல்ல புடிச்சிக்கும்.
ஒரு வீட்டுல பேரன் இறக்காம பாட்டி இறந்து போறாங்க. ஒரு வீட்டுல பேரன் இறக்காம பாட்டி இறந்து போறாங்கன்னா அந்த பாட்டிக்கு அந்த பேரன் மேல பாசம் அதிகம். ஒரு நாய் உயிரை விடுதுன்னா தன் எஜமான் மேல அவனுக்கு விசுவாசம். அந்த நாய்க்கு தான் சாப்பிட்ட ஒருவேளை சாப்பாட்டுக்காக தன்னுடைய எஜமான காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் தான் உயிரை விடும். அது யார் கையால சாப்பிடுதோ அவனுக்கு ஆபத்து வந்தாதான் விடும். வீட்டுல எல்லாருக்கும் ஆபத்துனா விட்டுறாது. இப்ப நாய் வளர்த்தாலே அவங்க வீட்டுல ஏறப்பு நடக்காதுன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய வீட்டுல நாய் வளர்க்கின்ற ஒருத்தவங்களுடைய வீட்டுல அந்த நாய்க்கு யார் மேல விசுவாசம் அதிகமோ அவங்களுக்கு ஒரு பாதிப்புனா தான் அது உயிரை விடும். அந்த வீட்டுல 5 பேர் இருப்பாங்க. அதுல ஒருத்தன் நாயை நேசிப்பான், ஒருத்தன் அடிப்பான், ஒருத்தன் கண்டுக்கவே மாட்டான். அப்ப அதுக்கு யார் விசுவாசமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஆபத்துனா அது உயிரை விடும். நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருப்பேன், நடராஜர் சிலை வீட்டில் வைத்திருப்பவர்களுடைய வாழ்க்கையை பத்தி பேசணும். ஞாபகம் இருக்குங்களா? ஞாபகம் இருக்காமா? மறந்துட்டீங்களா? ஒரு வீட்டுல ஒரு நடராஜர் சிலை வச்சு வழிபட்டு அவங்க வீட்டுல என்ன என்ன பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன். அப்ப ஆனா நடராஜர் வந்து அப்ப தெய்வம் இல்லையா? இது எல்லாமே வந்து ஒரு அறிவியல் சார்ந்த விஷயங்கள். ரொம்ப நம்ம நுணுக்கமா கவனிக்கணும். ஆன்மீகத்துல ரொம்ப டீப்பா நீங்க போறதுக்கும் அறிவியல்ல ரொம்ப டீப்பா போறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. நீங்க ரொம்ப எல்லாமே அறிவியலா பாத்துட்டீங்கன்னா சாமி கும்பிட மாட்டீங்க. எல்லாமே ஆன்மீகமா பாத்துட்டீங்கன்னா அறிவியல் சார்ந்த விஷயங்களே தெரியாது, மூட நம்பிக்கையில மாட்டிப்பீங்க. இது ரெண்டுமே கலந்து எந்தெந்த இடத்துல எது எது வேலை செய்து நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த ரேஷியோ தெரியணும். நீங்க இந்த அதிரசம் சுடும்போது அந்த பாகு எடுப்பீங்க பாருங்க, பதம், அந்த பதம் தெரியணும். ஒரு வீட்டுல போய் நம்ம தங்குறோம், ஒரு பொண்ணு வீட்டுல நம்ம தங்குறோம், அந்த பொண்ணுடைய வீடு சரியில்லை, பொண்ணுடைய வீடு பாதிப்பா இருக்கு, ஈசானியத்துல படிக்கட்டு இருக்குது, அது நம்ம பையனை பாதிக்கணும்னு தெரியுமா தெரியாதா?
சார் அதான் என்னால முடியல. நான் போய் வாடகைக்கு
இதே எல்லாருமே பண்ற ஒரு தப்பு என்னன்னா தெரிந்தே செய்யக்கூடிய தவறுகள் நிறைய.
மறுபடியும் ஆமா, ஆய் வீட்டுக்கு வந்த பிறகுதான் சார் நான் அந்த மாடிப்படியை கவனிச்சேன். ஆனா அது முன்னையிலேருந்து உள்ளதுதான். ஆனா நான் ஆய் வீட்டுக்கு வந்த பிறகு சார் வந்து பொண்ணு வீட்டுக்கு போயிருங்கன்னு சொன்னார். அப்பயே கேட்டீங்க நீங்க சன்னல்லாம் கரெக்டா இருக்கு, நாலு பக்கம் சன்னல்லாம் கரெக்டா இருக்கு,
இவங்க பொண்ணு வீட்டுக்கு போயிடுன்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்க பொண்ணு வீட்டை பத்தி நான் விசாரிக்கிறேன். உங்க பொண்ணு வீடு சரியா இருக்குதா, உங்க பொண்ணுடைய வீட்டுல எல்லாம் எப்படி இருக்கு, எல்லாமே எல்லாமே சரி சரி சரின்ட்டாங்க. சரி போமான்ட்டேன் நானும்.
சன்னல் நாலு பக்கமும் பாத்ரூம் வரைக்குமே எல்லாமே கரெக்டா இருக்கு. ஆனா அந்த மாடிப்படியை என் பொண்ணு சொல்லலை. எனக்கும் அந்த இந்த கஷ்ட சூழ்நிலையில அதை நான் யோசிக்காம விட்டுட்டேன். போய் அங்க இருக்கையிலுமே எனக்கு அது வரல சார். இப்ப என் பையன் பிரச்சனை ஆகி வந்த பிறகுதான் நான் அது யோசிக்கிறேன். அழகா அந்த இது வந்து சார் சொல்லிட்டே இருப்பாங்க ஓயாம, கீழே பக்கம் படி வரக்கூடாது, வெயிட் வைக்கக்கூடாது, இதனால நம்மளுக்கு பிரச்சனை. ஆனா இது என்னுடைய உடம்புமே வந்து என் பொண்ணு வீட்டுக்கு போனோன்னா ரொம்ப மோசமாயிட்டு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம போகுது. ஆனா அப்பயும் நான் ஆயிட்ட சொல்றேன், நைட்டு 1 மணிக்கு தான் தூக்கம் வருது, உன் வீட்டுக்கு வந்தோடனே தான். நான் இப்ப சாருக்கு சொல்லிட்டேன், சார் கேட்டுட்டாங்க. இப்ப என்ன சொல்ல போறாங்க, அடுத்த வேலை வந்து ஒண்ணு இடிக்கணும், அப்படி இல்லைன்னா நீ வெளியாகணும், இதான் ரெண்டே தான் சொல்ல போறாங்கம்மா அப்படின்னோடனே அந்த பொண்ணு ஒரு இடம் அழுதுகிட்டு அவங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாங்க, நான் இடிக்க மாட்டேன், அவ்வளவுதான், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு அவங்க மனைவிட்ட சொல்லிட்டு. ஆனா அவங்க வீட்டுல முன்னாடியே ஒரு தலை புள்ள செத்துருக்கு. அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு பொண்ணு பையன் இருக்காங்க. 4-4 வயசுல விட்டுட்டு அந்த பொண்ணும் தூக்கு மாட்டி இறந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்ப இருக்கிறது ஒரு பையன் தான். என் பொண்ணு வந்து ஜிஹெச்ல வேலை பார்க்குது. ஆனா நிலம் நிறையா அதை வச்சு பாக்குறாங்க, இருந்தாலும் காசு கையில தங்கலை. இதனாலதான் பிரச்சனை அப்படின்னு சொல்றேன். ஆனா அந்த பையன் ஏத்துக்க மாட்டேங்குது சார். நான் கிளம்பிடுறேன் சொல்லிட்டேன், நான் கிளம்பிக்கிறேன், நான் வெளில கிளம்பிக்கிறேன், நான் என் வீடு கட்டுற வரைக்கும் வாடகை வீட்டுல இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டேன் சார்.
இப்ப நல்லா கேட்டுக்கங்க.
இப்ப பாக்குறதா தான் முழுவோட வந்திருக்கேன் இங்க.
இப்போ இவங்க பையன், இப்போ இவங்க குடும்ப கதையை பேசினா நிறைய விஷயம் நிறைய பேருக்கு புரியும். இப்போ இவங்க பையன் சிங்கப்பூர்ல தங்கி இருக்காரு. அம்மா போய் தவறான வீட்டுல குடியிருக்காங்க. அங்க வேலையில இருந்து இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஒருவேளை அவங்க பையன் வெளிநாட்டிலிருந்து வேலையில பிரச்சனை ஆகாம அங்கேயே வேலையில நீடிச்சிருந்தாருன்னா என்ன நடந்திருக்கும்? என்னம்மா நடந்திருக்கும்? பையனுடைய உயிர் போயிரும். இதுதான் வாஸ்துல நீங்க புரிஞ்சுக்கணும். மறுபடியும் மறுபடியும் நான் ஒருத்த நாடுன்னு ஒரு ஊர் இருக்குது. ஒருத்த நாட்டுல போய் நீங்க வந்து ஆறுமுகம் டீ கடை கேட்டா தெரியாத ஆளே கிடையாது. ஒரு ஃபேமஸான டீ கடை ஒன்று இருக்கும். அந்த ஆறுமுகம் டீ கடை பக்கத்துல ஒரு சந்துல நான் போயிட்டு ஒரு வீட்டுல வாஸ்து பாக்குறேன். அவங்க பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2.25 லட்ச ரூபாய்க்கு சம்பளத்துக்கு வேலை கிடைக்குது. எங்க? சிங்கப்பூர்ல. இப்ப நம்ம வாஸ்து பார்க்க போற இடத்துல நம்ம என்ன சொல்லுவோம்? இப்ப நம்ம பொதுவா நினைப்போம், நம்ம கும்பிட்ட தெய்வம் நம்மள கை விடல அப்படிதான் நினைப்போம். ஆனா அந்த பையனுக்கு உயிர் போக போகுது. எப்ப அந்த சம்பளத்தை வேணாம்னு தூக்கி உதறிட்டு 15,000 சம்பளத்துக்கு அவன் வந்து வேலை செய்யறானோ அப்பதான் அவன் ஆயுள் நீடிக்கும். அப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அப்போன்னா அவன் வந்து அதிகமா சம்பாதிக்கவே கூடாதா? அப்போ லட்ச லட்சமா சம்பாதிச்சா உயிர் போயிடுமா? அப்படி கிடையாது. வாஸ்துல ஒரு உண்மையை புரிஞ்சுக்கங்க. யாருக்கெல்லாம் ஈசானியம் பாதிக்கப்படுகிறதோ அவனெல்லாம் அடிமை தொழில் செய்ய வேண்டும். அவன் அடிமை தொழில் செய்யாமல் பெரிய லெவல்ல சம்பாத்தியத்துல, ஊதியத்துல, ஒரு கம்பெனிலேயோ ஒரு நிறுவனத்திலேயோ ஒரு பிசினஸ்லயோ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டானா அவனுடைய ஆயுள் போக போகுதுன்னு அர்த்தம். இப்போ அம்மா வந்து தப்பான வீட்டுல குடியிருந்து பையன் நல்லா இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு கண்டன்னு அர்த்தம். அவனுக்கு நீங்க வாஸ்துல வந்து நிறைய பார்ப்பீங்க, நிறைய வீடியோ பார்ப்பீங்க. இந்த வந்து பர்மிட் வச்சுக்கோங்க, இந்த கருங்காலி போடுங்க, இந்த மணி பிளான்ட் வளங்க, இந்த சாம்பிராணி, அதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய முறை முற்றிலும் மாறுபட்டது. நம்ம பார்க்குற கோணம், நம்ம சொல்ற விஷயம் எல்லாமே வந்து, நீங்க ஓலைச்சுவடி ஒருத்தர் பாக்குறாருன்னு வைங்க, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போறீங்க, ஒரு ஓலைச்சுவடி பாக்குற ஒருத்தர் இருக்காரு. அவரோட ஆபீஸை பார்த்தா நீங்க சொல்லலாம், இந்த ஓலைச்சுவடி பாக்குறவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அவருக்கு எத்தனை பசங்க, அவர் என்ன மாதிரி கேரக்டர்னு. அதனாலதான் சொல்றேன், ஓலைச்சுவடியில் தெரிந்து கொள்ளாத ரகசியத்தை கூட வாஸ்துல தெரிஞ்சுக்க முடியும். ஒரு வீட்டு உள்ள உள்ள நுழைஞ்சவொடனே கேட்டேன், அம்மா இந்த வீட்டுல யாரும்மா அதிகமா பட்டாணி சாப்பிடுறீங்க? சிரிக்கிறாங்க, எப்படி சார் பட்டாணி சாப்பிடுறது உங்களுக்கு தெரியும்? அந்த மாதிரி வாஸ்துல வந்து அது மிகப்பெரிய ஒரு கடலை விட பெரியதுன்னு சொல்லலாம். கடலுக்கே வாஸ்து சொல்ல முடியும். அப்ப இவங்க பையன், இவங்க அம்மா போய் தப்பான வீட்டுல குடியிருக்காங்க. நல்லா கேட்டுக்கங்க, அம்மா போய் தப்பான வீட்டுல குடியிருக்காங்க. இந்த அம்மாவுக்கு பையன், பொண்ணு கிடையாது. பொண்ணா இருந்ததுன்னா மருமகனை பாதிக்கும், மகளை பாதிக்காது. இதே பேரனா இருந்தான்னா பேரனை பாதிக்கும். இதுல கணக்கு இருக்கு. இந்த கணக்கை தான் நீங்க கத்துக்கணும் வாஸ்துல. பையனுக்கு இம்மிடியட்டா பிரச்சனை. 4 மாசம் சம்பளம் அனுப்புறா, பொண்ணு வீட்டுக்கு போய் அம்மா தங்குறாங்க. தங்கின உடனே என்ன ஆகுது, பையனுக்கு பிரச்சனை ஆகுது. பையன் வந்து சென்னைக்கு வந்துடுறான். இவங்க வருத்தப்படுறாங்க, என்னடா இப்படி ஆயிடுச்சு. இப்ப இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா, தப்பான வீட்டுல போய் அம்மா தங்கினதுனால பையனுடைய உயிருக்கு ஆபத்து என்பது கன்ஃபார்ம். அப்ப பையனுக்கு நேரம் நல்லா இருக்கோ அங்க என்ன ஆகுது, பிரச்சனை உருவாகுது. உருவாகி அந்த இடத்துல இருந்து அந்த பையன் என்ன பண்ணிது, வெளியே தள்ளிடுச்சு. பையன் வெளியே. இப்ப மறுபடியும் பையன் எப்ப போய் அங்க செட் ஆகி எப்போ அவன் அங்க வந்து மறுபடியும் பழைய மாதிரி வேலை செஞ்சு அவன் மாறுவானா, இந்த அம்மா வெளியே வந்த உடனேதான். இந்த அம்மா எப்ப அந்த வீட்டுல இருந்து வெளியே வராங்களோ அப்ப பிரச்சனை தீரும். இப்ப இவங்க போய் கொஞ்ச நாள் இருந்தாங்களே, ஒரு 10 நாள் 15 நாள் அந்த வீட்டுல இருந்தாங்களே, இந்த காலகட்டத்துல அந்த வீட்டோடைய பாதிப்பை இவங்களும் இவங்க பையன் எடுத்துட்டாங்க. அந்த வீட்டுல இருக்கிறவங்க என்ன ஆயிட்டாங்க, ஃப்ரீ ஆயிட்டாங்க. அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு என்ன ஆயிடும், அந்த 10-15 நாள்ல ஒரு நல்ல விஷயம். நீங்க போய் ஒரு மாசம் தங்குனீங்கன்னா உங்க மருமக புள்ள நல்லா இருப்பாரு,
அவங்களுக்கு நல்லா எல்லாமே நல்லா தான் வந்தது. ஆனா
அவங்களுக்கு நல்லது நடக்கும், டக்குன்னு ப்ரொமோஷன் கிடைக்கும், டக்குன்னு கொடுத்த இடத்துல பணம் ரொம்ப நாளா வராது இருக்கும், பணம் வந்துடும், டக்குன்னு எதனா பிசினஸ் விடுவாங்க, இல்ல ரொம்ப நாளா வச்சிருந்த நகையை மூட்டுடுவாங்க.
இடத்துல இருந்து 30,000 ரூபா வாங்கணும் சார் ஆய்க்கு. அது ரொம்ப நாளா இல்லைன்னே போயிடுச்சு. அவன் திடுதிப்புன்னு சும்மா நான் வந்ததுக்கு அப்புறம் அவனாவே கொண்டு வந்து வீட்டுல கொடுத்துட்டு போயிட்டான். 60,000 ரூபாய். ஒருத்தவங்க வந்து 7 லட்சம் ரூபாய் இல்லைன்ட்டாங்க சுத்தமா. அவங்க அதாவது என் மாப்பிள்ளைக்கு வந்து அத்தை பையன், அவங்க சுத்தமா இல்லைன்ட்டாங்க, கொடுக்க முடியாது. வட்டிக்கு இல்லை, அதாவது ஆயியோட மாமனாருக்கு தங்கச்சி பையன்ட்டு கொடுத்தாப்புல, அவங்க சுத்தமா இல்லைன்ட்டாங்க. நான் இதெல்லாம் பண்றதுக்கு காரணம் இந்த ஒண்ணுதான், நீ இந்த படியை மாத்துனீங்கன்னா எல்லாம் தானா வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா என் மருமகன் அதை ஒத்துக்க மாட்டாப்புல.
அதான் கேட்டுங்க. இப்போ இவங்க வீட்டுல இருந்து வெளியே வர போறாங்க. வெளியே வந்தது மறுபடியும் அவங்க பையன் தப்பிச்சிருவான். இப்போ அந்த வீட்டுல இருக்கிறாங்கல்ல, யாரு? இவங்க பொண்ணை கொடுத்துக்கிறாங்க. உங்க பொண்ணுக்கு எத்தனை பசங்க?
ஒரு பொண்ணு, ஒரு பையன். பொண்ணு
அது பரம்பரை பரம்பரை அந்த வீட்டுல இருக்கிறாங்களா?
இல்ல, 13, 14 வருஷம் ஆகுது இந்த வீடுக்கு வந்து.
இப்ப 14 வருஷமா அந்த வீட்டுல இருக்கிறாங்க. நல்லா கேட்டுங்க. 14 வருஷமா ஒரு வீட்டுல இருக்கிறாங்க. ஈசானிய படிக்கட்டுல ஒரு வீட்டுல இருக்கிறாங்க. இப்ப அந்த வீட்டுல இந்த 14 வருஷத்துல ஒரு வீடு அதிகபட்சமா எத்தனை வருடங்கள் கழித்து அதோடைய வேலையை காட்டும் அப்படின்னா 7 வருஷம். 7 வருஷத்துக்குள்ளே முடிச்சிடும். 7 வருஷத்தை தாண்டிடுச்சுன்னா அவ்வளவுதான், முத்தி போச்சுன்னு சொல்லுவோம். இப்ப கேன்சர் 4th stage காப்பாற்ற முடியாதுன்னுவாங்கல்ல, 7 வருஷத்தை தாண்டிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளவுதான். அந்த வீடு வந்து நோய் முத்தன ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம்.
அவங்க மாமியாருக்கு ஆல்ரெடி பைபாஸ் பண்ணியிருக்கு சார். பையன் ஒருத்தன் இறந்துட்டான் 1 வயசுல, மூத்த பையன். அதுதான் இந்த வீட்டில் தான்.
எல்லாமே இந்த வீட்டுல ஈசானியம் படிக்கிட்டு இருந்தா ஆளை தூக்கிடும்.